இப்போ நாம் வாழற நம்மளுடைய பூமியோட வயது கிட்டத்தட்ட 450 கோடி ஆண்டுகள் அப்படின்னு இப்போ உள்ள உலக அறிவியலாளர்களால் நிறைய கண்டுபிடிப்புகளால் அவங்க சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் 450 கோடி வருடங்கள் மட்டுமே இந்த பூமி இருக்க போகுது. அதுக்கப்புறம் இந்த சோலார் சிஸ்டம்லேருந்து இந்த பூமி அழிஞ்சிரும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஆனால் அப்படிப்பட்ட நம்மளுடைய பூமியில் பிரம்மாண்டமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது அவ்வப்போது நடந்துக்கிட்டே இருக்கும் பூமி தோன்றின காலத்திலிருந்து. அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான நிகழ்வுகள் நாளடைவில் வரலாறு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கிரியேட் பண்ணி அதை நம்ம இன்னைக்கு புத்தகங்கள்லையும் கல்வெட்டுகள்லையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் வந்திருக்கிற இடம்தான் தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணிக்கு அருகாமையில் உள்ள ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இன்னைக்கு சுற்றுலாத்துறையின் கீழ் சுற்றுலாத்துறையின் கட்டுப்பாட்டில் மாவீரன் நெப்போலியனுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் 1800களில் பயங்கரமான போர் நடக்குது. அதில் மாவீரன் நெப்போலியனை ஆங்கிலேயர்கள் வீழ்த்துறாங்க. அதை கொண்டாடும் விதமாகவும் அதற்கு பரிசாகவும் தஞ்சையை ஆண்ட மராட்டிய மன்னன் இரண்டாம் சரபோஜி அவர்தான் 1814களில் இந்த மனோரா நினைவு தலத்தை கட்டினார். இந்த கோபுரம் 8 அடுக்குகளை கொண்டதாகவும் அறுகோண அமைப்பு உடையதாகவும் வரலாறுல இருக்குது. அது பிரம்மாண்டமான தோற்றத்தை கொண்ட அறுகோண வடிவமைப்பு 70-80 அடி உயரம் கொண்ட மனோரா நினைவு தலமானது ஆங்கிலேயரின் வெற்றியை கொண்டாட மராட்டிய மன்னன் சரபோஜி கட்டினது அப்படிங்கிறது வந்து சிலருக்கு முகம் சுழிக்கும் விதமாக இருந்தாலும், என்ன தமிழ் மண்ணில் அதுவும் தஞ்சாவூர் ஆண்ட மராட்டிய மன்னன் ஆங்கிலேயரோட வெற்றியை கொண்டாடுறது அப்படிங்கிறது அப்போது எல்லாருமே ஆங்கிலேயர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தாங்க அப்படிங்கிறது மறைக்கப்படாத உண்மை. அதை நம்ம புத்தகங்கள்லேயும் நிறைய படிச்சிருக்கோம். சரி, மாவீரன் மட்டும் என்ன நம்ம தமிழ் மண்ணை சேர்ந்தவனா மாவீரன் நெப்போலியன் அப்படின்னா அதுவும் கிடையாது தான். அவங்களுக்குள்ளே நடந்த போரில் ஆங்கிலேயரின் வெற்றியை கொண்டாடுறதுக்காக தான் சரபோஜி மன்னர் 1814 இந்த மனோரா நினைவு தலத்தை கட்டினாங்க அப்படிங்கிறது ஒரு வரலாறு. இந்த மனோரா நினைவு தலம் சுற்றுலாத்துறையின் கட்டுப்பாட்டில் வந்ததுக்கப்புறம் நிறைய கட்டுப்பாடுகளை விதித்து அதற்குன்னு கொஞ்சம் ஒரு 5 ரூபா டிக்கெட்டு 10 ரூபா டிக்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க கையில் எடுத்து கொஞ்சம் பராமரித்து இப்போ கூட நீங்கள் இந்த வீடியோலே பார்க்கலாம், பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு ரொம்பவே அருமையாக. அதே மாதிரி இங்கே வந்து இந்த 8 தளங்களையும் நம்ம சுற்றி பார்க்கலாமா, அதாவது 8 ஃப்ளோர்ஸும் நம்ம மனோரால ஏறி பார்த்துடலாமா, மேலே இங்கேருந்து இலங்கை தெரிகிறதெல்லாம் சில வதந்திகள் இருக்கே, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டால் நான் சொன்ன மாதிரி அது வதந்தி தான், இங்கேருந்து பார்த்தா இலங்கையெல்லாம் தெரியாது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னொன்று, இது 8 அடுக்குமே நம்ம ஏறி பார்த்து ரம்யமான அழகான கடற்கரையை ரசிக்க முடியுமா அப்படின்னாலும் அதற்கும் சுற்றுலாத்துறை கட்டுப்பாடு விதிச்சிருக்கு. என்ன அப்படின்னா 3 ஃப்ளோர் மட்டும்தான் நம்மளால் ஏறி மேலே பார்க்க முடியும், அதற்கு மேலே அப்படிங்கிறது நம்ம போக முடியும். ஆனால் இது மிகப்பெரிய கோட்டை மதில் சுவர் இருக்குது. இதை பற்றின நிறைய கதைகள் இருந்தாலும் நிறைய வரலாறு இருந்தாலும் சிறு சிறு கட்டுக்கதைகள் இப்போது எங்களுடைய பகுதியை சுற்றி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதாவது இங்கேருந்து தஞ்சை பெரிய கோவிலுக்கு, அதாவது ராஜராஜ சோழன் கட்டிய பெரிய கோவிலுக்கு டனல் இருக்குது, ஒரு குகை இருக்குது. இது வழியாக தான் சரபோஜி மன்னருக்கும் அங்கே பெரிய கோவிலில் உள்ள அந்த காலத்தில் 1800களில் ஆண்ட மன்னர்களுக்கும் ஒரு கான்டாக்ட் இருந்துகிட்டு இருந்துச்சு போர் முடிவில் வந்து இங்கே தான் வந்து பதுங்கி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான கதைகள்லாம் இந்த மனோராவை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அது எல்லாமே மர்மம் அப்படிங்கிற ஒரு சின்ன கோட்டுக்குள்ளே தான் இருக்கே தவிர இன்னும் வெளிப்படையாக தெரியல. பட் மனோராவுடைய டோட்டல் வரலாறு அப்படிங்கிறது நான் வீடியோவில் சொன்ன மாதிரி 1814களில் ஆங்கிலேயர் நெப்போலியன் வெற்றிக்காக கட்டப்பட்டது தான். நான் முன்பே வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த சரபோஜி மன்னருடைய மனோரா கட்டிடம் அமைந்துள்ள இந்த மனோரா கடற்கரையானது எவ்வளவு சிதலம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இது 2004 சுனாமிக்கு பிறகு சிதலம் அடைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் சுற்றுலாத்துறை எடுத்து பராமரித்தாங்க. அதை ஊர் மக்கள் இன்னும் கொஞ்சம் பாதுகாத்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த நிலை கிடையாது. இந்த மனோரா நினைவு தளம் அப்படிங்கிறது மிகவும் பிரசித்தி பெற்றது. இங்கே இருக்கிற மனோராவுக்கு தூத்துக்குடிக்கு அங்கிட்டு உள்ள சாயல்குடியிலேருந்து போர்டு இருக்கும், மனோரா இன்னும் 180 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. பாண்டிச்சேரியிலேருந்து போர்டு இருக்கும், திருத்துறைப்பூண்டி பகுதியிலேருந்து போர்டு இருக்கும். அவ்வளவு பிரசித்தி பெற்ற ஒரு சுற்றுலாத்தலமாக தான் இந்த மனோரா இருக்கும். இந்த மனோராவின் வரலாறு மற்றும் அதை பற்றி எனக்கு தெரிஞ்ச நான் கலெக்ட் பண்ண விஷயத்தெல்லாம் உங்களுக்கு உங்கள் கண் முன்னாடி நான் வச்சுருக்கேன். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி தொடர்ந்து இது போன்ற வரலாற்று நிகழ்வுகள் உங்களுக்கு தெரியணும், பழங்காலத்து கோவில்களுடைய வரலாறுகள் தெரியணும் அப்படின்னா எங்களுடைய studio49 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வழியாக எங்களுக்கு தெரிவிங்க. நன்றி.